மூன்றாவது, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்திற்கு ஒரு அடையாளம் தெய்வீக பாதுகாப்பு. எங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்தில் இருப்போம் என்றால் தேவனுடைய பாதுகாப்பு நம்மேல் தங்கியிருக்கின்றது. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாம் என்ற மனிதனிடத்துல வந்து, ஆபிரகாம், நான் உனக்கு காமிக்கின்ற தேசத்திற்கு நீ புறப்பட்டு போ என்று ஆண்டவர் சொன்ன பொழுது ஆபிரகாம் உடனடியாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவனும் அவன் முழு குடும்பமும் உடனடியாக தேவனை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். ஆனால் அதே பன்னெண்டாவது அதிகாரத்துல நான்காவது வசனத்துல தேவ வார்த்தை சொல்லுகின்றது, வாசிங்களேன்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயது உள்ளவனாயிருந்தான்.
ஸோ தேவ அழைப்பு ஆபிரகாமை நோக்கி வருகின்றது. வா ஆபிரகாம், உனக்கு நான் காமிக்கக்கூடிய தேசத்திற்கு நீ புறப்பட்டு போன்றாரு. ஆபிரகாம் பெட்டி எடுக்கும் பொழுது லோத்து உங்க பெரியப்பா பெட்டி எடுக்கிறத பார்த்திருப்பாரு. எங்க பெரியப்பா போறீங்கன்னு கேட்டிருப்பாரு. ஆண்டவர் சொன்னாருப்பா, நான் போறேன், நான் உங்க கூட வரேன்னு சொல்லி லோத்தும் அவன் குடும்பமும் என்ன பண்றாங்க, ஆபிரகாமோடு கூட அவர்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. அழைப்பு லோத்துக்கல்ல, ஆபிரகாமுக்கு தான். ஆனால் லோத்து ஆபிரகாமோடு கூட போன நிமித்தம், அந்த உறவின் நிமித்தம் என்ன நடந்ததுன்னா, ஆபிரகாம் மேல் கொடுத்த ஆசீர்வாதம் லோத்தின் மேல வழிந்தோட ஆரம்பிக்க ஆரம்பித்தது. லோத்து ஆபிரகாமோடு கூட இருந்த நிமித்தம் அவனும் ஆசீர்வதிக்கப்படுகின்றான், அவனுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. பதிமூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா,
ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்க கூடாதிருந்தது.
அவர்கள் ஒருமித்து அவர்கள் குடியிருக்கும் பொழுது தேவன் அவர்களை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள் என்ன நடந்ததுன்னா அவ்வளோ பெருகிடுச்சாமா. அந்த பூமி என்ன பண்ண முடியுங்களாமா, அவர்களை தாங்கக்கூடாத அளவிற்கு தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சான்.
அவர்களை தாங்க கூடாதிருந்தது.
யோசிச்சு பாருங்க, என்ன ஒரு அற்புதம். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார், அழைத்தாரு. லோத்து சும்மா கூட வந்தான், அதனால அவன் மேலே ஆண்டவர் ஆசீர்வாதம், அவனுக்கும் எல்லாவற்றையும் பெருக செய்தார் ஆண்டவர். இருவருக்கும் ஆண்டவர் அவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்கையும் ஐஸ்வர்யத்தையும் தந்தாரு. ஆனா ஒரு தவறு நடந்துருச்சு. லோத்து அவனுடைய ஆசீர்வாதத்தின் காரணத்தை மறந்து விட்டுட்டான். அவன் நினைச்சிட்டான், எனக்கு ஆண்டவர் இதை கொடுத்துட்டாரு நினைச்சிட்டு. அந்த அதிகாரம் நீங்க படிக்கும் பொழுது இரண்டு வேலைக்காரங்களும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க, லோத்துடைய வேலைக்காரங்களும் ஆபிரகாமுடைய வேலைக்காரங்களும். இப்போ லோத்து என்ன பண்ணியிருக்கணும்னா, வேலைக்காரங்களை கூப்பிட்டுட்டே, இங்க பாரு, ஆபிரகாமுடைய ஆட்களோட எந்த விதத்துலையும் வாக்குவாதம் பண்ணாத. இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம் பொழைக்கிறோம்னா அவர்னால தான். ஒழுங்கா அவங்களோட ஒத்துழைச்சு எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்லி சொல்லி புத்தி சொல்லி அவனை வேலைக்காரங்களை அவன் கட்டுப்படுத்தியிருக்கணும். ஆனால் என்ன நடந்ததுன்னா, அவன் எதுவும் செய்யலை. பிரச்சனை அவ்வளோ முத்துன பிறகு ஆபிரகாம் சொல்றாரு, இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் இருக்குன்னா பிரச்சனை தான் வரும், நீ உனக்கு ஒரு இடத்த தேடிக்கோ, நான் நீ எதை எடுக்கிறியோ அதுக்கு நான் அப்பாற்பட்டு நான் எடுத்துக்கிறேன்றாரு. அங்கேயும் லோத்து என்ன பண்ணிருக்குன்னா, பெரியப்பா உங்களை விட்டு நான் போக மாட்டேன். ரூத்தை போல சொல்லியிருக்கணும், உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன், நீங்க எங்க போறீங்களோ நான் அங்கேயே இருப்பேன், ஏன்னா நான் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேன், உங்களோடு இருக்கும் பொழுது என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியவன் என்ன பண்ணிட்டான்னா, அந்த அதிகாரத்துல கண்ணை ஏறெடுத்து பார்த்து அவனுக்கு பிரியமான இடத்தை அவன் தெரிந்து கொண்டு ஆபிரகாம் விட்டு பிரிந்து அவன் போயிடறான். ஆபிரகாம் விட்டு அவன் பிரிந்து போன உடனடியாக அடுத்த அதிகாரத்திலே என்ன நடக்குதுன்னா, ராஜாக்கள் யுத்தம் செய்யும்படியாக அவர்கள் திட்டம் செய்யும் பொழுது யாரை அவர்கள் பிடித்து கடத்தி செல்றாங்க? லோத்து. அடுத்த அதிகாரத்திலே லோத்து அவனும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கடத்தி எடுத்துக்கொண்டு போறாங்க. ஏங்க அந்த ராஜாக்கள் ஏன் ஆபிரகாமை வந்து அவங்க கடத்தி செல்லலை? ஏன் ஆபிரகாமையும் அவங்க வந்து எடுத்துருக்கணும்ல? லோத்து எடுத்தவங்க ஆபிரகாம் எடுக்கணும்ல? ஏன்னா ஆபிரகாம் மேல தேவனுடைய பாதுகாப்பு இருந்தது. ஆனா லோத்து என்னைக்கு அங்கிருந்து வெளியே போனானோ அந்த பாதுகாப்பை இழந்துட்டான் உடனடியா. அந்த அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் தான் போய் லோத்தை போய் காப்பாற்றி மீட்டு கொள்றாரு, திரும்பி எல்லாவற்றையும் மீட்டு கொள்றாரு. அப்போவாவது புத்தி வரணும்ல, அப்போவாவது லோத்து சொல்லிருக்கணும், பெரியப்பா பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் திரும்பி உங்க பக்கமே வந்து உட்காந்துக்கிறேன், அதுதான் பாதுகாப்புன்னு சொல்ல வேண்டியவன் சோதோம் பக்கம் போய் அவனுடைய கூடாரத்தை விரித்து அவனுடைய முடிவு ஒரு பரிதாபமான முடிவாய் மாறுகின்றது. ஆனா ஆபிரகாம் மேல் தேவனுடைய ஆசீர்வாதமும் அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில் இருந்தபடியால் தேவ பாதுகாப்பு அவன் மேல் இருந்தது. சில நேரத்துல ஆண்டவர் நமக்கென்றே தெய்வீக உறவுகளை வைத்திருக்கின்றார். இந்த உறவில் இருக்கின்ற வரைக்கும் அந்த தெய்வீக பாதுகாப்பு நம் மேல் இருக்கின்றது. நாம் நம்முடைய ஆசீர்வாதத்தின் ஊற்றும் காரணம் நாம் அறிந்து கொள்வது அவசியம். சில நேரத்துல தேவன் நம்மை சிலரோடு கூட இணைத்து வைப்பதற்கு காரணம் அவர்கள் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஒரு சித்தம் கொண்டிருக்கின்றார். இது இந்த ரகசியத்தை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நாம் இந்த ஆசீர்வாதத்தின் இடத்தை விட்டு நகராமல், ஆண்டவரே நீங்க எங்க என்னை வைத்திருக்கின்றீர்களோ அந்த இடத்தில் நான் உண்மையாக இருக்கிறேன் என்று தீர்மானம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களை அந்த இடத்தில் உயர்த்தி அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்த வல்லவராயிருக்கின்றார்.